ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட பரிசுத்த தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உயிர்ப்பித்தார், உயர்த்தினார். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட தேவன் என்று சொல்லி அப்போஸ்தலனாய் இருக்கிற பவுல் எபேசியருக்கு எழுதும் பொழுது எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் வாசிக்கிறோம், அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் ஒரு நாள் அக்கிரமங்களில் வாழ்ந்து கொண்டிருந்தோம், தேவனுக்கு பிரியமில்லாத வழிகளில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். அது மாத்திரமல்ல, தேவனுக்கு பிரியமில்லாத பாவ பழக்க வழக்கங்களில் மரித்தவர்களாயிருந்தோம். ஆனால் அப்படிப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய ஆண்டவர் உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா என்ன தெரியுமா? கிறிஸ்துவோடு கூட வாழ்கிற அந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தந்தார். அதே எபேசியர் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வாசிக்கிறோம், அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். எப்படி நல்ல ஒரு வார்த்தை பாருங்க. கிறிஸ்து எப்படி நமக்காக பாவத்திற்காக நம்முடைய பாவத்தெல்லாம் அவர் மேல் சுமந்து நமக்காக மரித்து நமக்காக அடக்கம் பண்ணப்பட்டு நமக்காக மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழும்பினாரோ, அதே போல பாவத்தில் மரித்து போய் கிடந்த நம்மளை அவரோடு கூட என்ன செய்தார் என்று சொன்னால் உயிர்ப்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையினாலே நீங்கள் ரட்சிக்கப்பட்டீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்மெல்லாம் நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறோமே, இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறாரு, இந்த ரட்சிப்பை நமக்கு தந்திருக்கிறாரு. இது நம்முடைய திறமையினால் அல்லங்க, நம்முடைய முன்னோர்களுடைய நம்முடைய ஆசீர்வாதத்தினால் அல்லங்க, இது கிருபையினால் உண்டானது. இது எவனும் ஒருவன் மேன்மை பாராட்டுவதற்கு இடமில்லை. இன்றைக்கி நம்ம மட்டும் ரட்சிக்கப்படாமல் இருந்தால் நம்முடைய வாழ்க்கையை கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்மளாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். சாபத்தில் வாழ்ந்தோம், அக்கிரமத்தில் வாழ்ந்தோம். இன்றைக்கோ நம்முடைய வாழ்க்கை முடிந்து போயிருக்கும், நம்முடைய குடும்பத்தின் வாழ்க்கை முடிந்து போயிருக்கும், நம்ம மண்ணோடு மண்ணாக போயிருப்போம். ஆனால் இந்த ரட்சிப்பை ஆண்டவர் தந்து நம்மளை சமுதாயத்தில் ஆண்டவர் உயர்த்தி வைத்திருக்கிறாரே, சொந்த பந்தங்களுக்கு முன்பாக உயர்த்தி வைத்திருக்கிறாரே, சபித்தவர்களுக்கு முன்பாக, நம்மளை நிந்தித்தவர்களுக்கு முன்பாக, நம்மளை அவமதித்தவர்களுக்கு முன்பாக இந்த உயர்வு எப்படி வந்தது தெரியுமா? அவர் நம்மளை உயிர்ப்பித்தா இன்றைக்கு ஆண்டவர் உயர்த்தி இருக்கிறார், இன்னும் உயர்த்துவார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவனாயிருந்த ஆபிரகாமை அழைத்தார். அழைத்த ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். ஆசீர்வதித்த ஆண்டவர் அவனை பெருக பண்ணினார். அதே போலதான் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், மற்றவர்கள் ரட்சிக்கப்படாமல் இருக்கலாம், உங்கள் குடும்பம் மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் உங்களை ரட்சிப்பார் என்று சொன்னால் உங்களை அழைத்தார். அது மாத்திரமல்ல, அழைத்த தேவன் நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலும் ஆசீர்வாதத்தை தருவார். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இப்பொழுது நஷ்டமாக இருக்கிறதா, இப்பொழுது வருமானம் இல்லையா, போதுமான ஆசீர்வாதம் இல்லையா, நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, உங்களை பெருக பண்ணுவார். இந்த வார்த்தையின்படியே ஆபிரகாமின் ஆசீர்வாதமெல்லாம் நமக்குரியதல்லவா? இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பின் மகுடத்தை சூட்டிக் கொள்ளுங்கள். ஆண்டவருக்குள் வாழுங்கள், நீங்கள் ஆசீர்வாதமாயிருப்பீர்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தையின்படியே இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை உயிர்ப்பித்த ஆண்டவர் உயர்த்துகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.